மேடம், தவெக தலைவர் விஜய் வந்து இன்னைக்கு பரப்புரை ஆரம்பிக்கிறாரு.
டிஎம்கேவோட அலையன்ஸ் வந்து இன்டாக்டா
ஆமாங்க.
இந்நிலையில கிட்டத்தட்ட 23 நிபந்தனைகளாக தமிழக அரசு நியமிச்சிருக்கு.
ஆமாம்.
ஒரு எதிர்கட்சிக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு கெடுபிடி இல்லாம தவெக தலைவர் விஜய்க்கு இந்த அளவுக்கு கெடுபிடி காரணம் அவரை கண்டு பயப்படுத்தா திமுக அரசு?
ம். இல்லை, பயம்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் நாங்களும் கடந்து வந்தவங்க தான். 20 ஆண்டு காலத்துக்கு முன் நம்ம கேப்டன் முதல் முதல் கட்சி ஆரம்பித்த போது என்ன இருந்ததோ அதுதான் நான் இப்போ விஜய்கிட்ட பார்க்குறேன். நீ மேபி உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். நான் வந்து தலைவர் கூடயே நாங்கள்லாம் வாழ்ந்திருக்கோம். விஜயும் நாங்கள் சின்ன பிறந்து பார்த்துருக்குறோம். கேப்டன் ஆரம்பித்த அந்த கட்சி 2025 தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் 20 ஆண்டு காலம் நாங்கள் எத்தனையோ சவால்கள், எத்தனையோ விதமான இடையூறுகள் எல்லாம் கடந்து தாங்க நாங்கள் இன்றைக்கி இந்த 21வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். இப்போ காவல்துறை வந்து வெறுமனே இந்த தடை போடுறாங்கன்னு பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது. நாளைக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தால் அவங்க யார் பதில் சொல்லுவாங்க? அதனால் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதனால் வந்து நம்ம வந்து அப்படியே ஒரே ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க வந்து தடை பண்ணுறாங்கன்றது இல்லாமல் அப்படி கிடையாது.
அவர் வந்து சொல்லும்போது
அவங்க வந்து இந்த குறிப்பிட்ட டைம்குள்ளே இங்கெல்லாம் முடிக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த கூட்டத்துக்கு அது சாத்தியம் இல்லை. பாப்போம், இப்போ தான் வந்திருக்கார். நான் டிவியில் பார்த்துட்டு தான் வந்தேன். இன்னும் ஸ்பீச் ஆரம்பிக்கலை. எப்படி இன்றைக்கி ஃபுல் டே போகுதுன்றதை நான் பார்த்துட்டு அப்புறம் சொல்கிறேன்.
அவர் நேற்று அறிக்கை கொடுக்கும்போது
ம் ம்
அரசு கட்சிக்காரன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் கொடுக்குறாரு விஜய் சொல்லியிருக்காரு,
யார் சொல்லியிருக்காங்க இது?
விஜய் சொல்லியிருக்காரு.
எப்போ நேற்று சொன்னாரா?
நேற்று சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம்.
அது வந்து
இல்லை, அது அவர் சொன்ன கருத்துக்கு நீங்கள் அவர்கிட்ட தான் பதில் சொல்லணும். இப்போ நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல.
இல்ல, நீங்க வந்து 20 வருஷமா டிராவல் பண்ணிருக்கீங்க, பொலிட்டிக்கல் ரீதியா 20 வருஷமா டிராவல் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
அப்படிங்கிற பட்சத்துல அவருடைய கருத்துங்கிறத நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
ம். இல்லை இல்லை, அவர் கருத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்க. நாங்கள் கேப்டன் கூடயே வாழ்ந்தவங்க. கேப்டனுக்கு எப்படியெல்லாம் இடையூறுகள் கொடுத்தார்கள் என்பது எங்களுக்கு நல்லா தெரியும். அதையெல்லாம் தாண்டி வர்றதாங்க அரசியல். நம்மளுக்கு இடையூறே இருக்காது, எந்த ப்ராப்ளம் இல்லாமல் அப்படியே போய் அடைஞ்சிட முடியுமா ஒரு இடத்த? அப்படி கிடையாது. ஒரு சின்ன ஒரு விஷயம்னாலும் நம்ம ஒரு சேலஞ்ச் சந்திக்காமல் ஒரு வெற்றி யாருமே பெற முடியாது. கண்டிப்பாக பல்வேறு விதமான இடையூறுகள், சவால்கள் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி வர்றது தான் அரசியல். அதிலிருந்து வந்து வெற்றி பெறுவது தான் மக்கள் ஆட்சி.
பட் நீங்க கட்சி தொடங்கும் போது இது.